சொல்லுங்க, நான் தர்றேன். அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டா, நீங்க கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்லிட்டா நீங்க தர்றதா சொன்னீங்கல்ல அப்படின்னு தாங்க பதில் தந்துட்டோம். உப்ப தாங்க அப்படின்னு கேட்டா கூட நியாயம் இருக்கிறது. நான் என்ன சொன்னேன், நீங்க ஹத்து இல்ல ஹத்து இல்லன்னு இமாமு சொல்றதாக இதெல்லாம் சட்டமா, இதெல்லாம் ஆபாச ஆதரிக்குன்னு சொன்னீங்க. சரிங்க, இப்படி ஒண்ணு நடந்துருச்சு. துபாய்ங்கிறது அந்த விஷயத்தை மட்டும்தான் சொன்னேன். அதாவது விலங்கோடு புணர்வது அப்படி மேட்டுக்கு மட்டும்தான் நான் துபாய் உதாரணம், எல்லா விதத்துக்கும் நான் துபாய் சொன்னேன், அந்த மேட்டுக்கு தான் நான் சொன்னேன். அப்படியானால் உங்களிடம் என்ன சட்டம், இப்படி நடந்துட்டா என்ன சட்டம் அப்படி சொல்லுங்க. நீங்க திரும்பி நீங்க அதுக்கு பதில் சொல்றேன்னு நீங்க அதுக்கு உங்க சட்டத்தை சொல்லிட்டு, நாங்க சட்டம் சொல்லிட்டா சொல்றேன் நீங்க இல்லைங்க, சட்டம் சொல்லிட்டோம்ல, எங்க எங்களுக்கு இதான் சட்டங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு நான் தரலண்டாக்கா நீங்க சொல்றதுல நியாயம் இருக்குது. நான் கேட்டதை நீங்க தரவே இல்லை, நான் என்னால நிபந்தனை வீச்சிருக்கிறேன்ல, நான் தர்றேன், உங்க சட்டம் சொல்லுங்கன்னு இருக்கிறேன். நீங்க உங்களுடைய நிபந்தனை நிறைவேற்றாம நாங்க மட்டும் நிறைவேற்றணுங்கிறீங்க. இப்படி தந்தாதான் போகணும் தந்தா போகணும்னு சொன்னா நீங்க நேத்தையே நிப்பாட்டி இருப்போம் விவாதத்தை, இதுவரை நான் கேட்கறது வரலையே. அதனால நிதானம் இழக்காம பேசுங்க, அதான் நல்லது. அப்பதான் விவாதம் நல்ல முறையில் தொடரும். நம்ம விவாதம் செய்யக்கூடியவங்களையே நம்ம நிதானத்திலிருந்து பேச ஆரம்பிச்சாக்கா நல்லா இருக்காது. பார்வையாளர் எப்படி வேணுமானாலும் இருக்கணும், நம்ம கரெக்டா இருக்கணும். அடுத்து இப்ப நான் மறுபடியும் அவங்கள்ட்ட சொல்றேன், ஒரு சட்டம் கேட்டிருக்கிறோம்ல, அந்த சட்டத்தை அவங்க சொல்லட்டும். அப்பல இப்னு கசீர் வந்து முரணாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த வாசகத்தை தாங்கன்னு கேட்டோம், அந்த வாசகத்தை தரட்டும். சும்மா அவர் மாதிரி குர்துபி அது இதெல்லாம் வேணாம். இப்ப உங்க இதுல இப்னு கசீர் தான் எழுதியிருக்கிறீங்க, எங்க கேள்வி அதுதான். குர்துபியை பத்தி நான் கேள்வி கேட்டேன், குர்துபி நீங்க எழுதவும் இல்லை, அதனால கேள்வி கேட்க முடியாது. உங்களுடைய மொழியாக்கத்துல இப்னு கசீர் போன்றவர்கள் அப்படின்னு போன்றவர்கள் பின்னாலதான், அது யாருன்னு தெரியாது. இப்னு கசீர் வாசகத்தை நீ சொல்லிட்டீங்க, இப்னு கசீர் முரண் என்று சொல்லியிருக்கிறார், அந்த வாசகத்தை தாங்க, அதான் நாங்க கேட்கிறோம். அடுத்ததாக கியாமத்து நாள் வரைக்கும் இமாம்கள் சொன்னாங்க, கியாமத்து நான் எந்த கருத்துல அதை சொன்னேன் அப்படின்னு சொன்னா, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த சட்டங்கள் எல்லாம் பொருந்தக்கூடிய அளவுல அவங்க சொல்லி முடிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு சட்டம், நாளைக்கு சட்டம், நீங்க அந்த கிளிப்புல முன்பின்னு பார்த்தா அப்படிதான் வழங்கு, அப்படிதான் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு சட்டத்தை சொல்றாங்க, அவங்க நாலு வருஷம் மாத்துறாங்க, கேட்டா இன்னைக்கு தான் Hadhees கிடைச்சிச்சுங்கிறாங்க, இன்னைக்கு தான் புரிஞ்சோங்கிறாங்க. இவங்க அஞ்சு வருஷம் கழிச்சு மாத்துவாங்க. இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட மாத்தலாம். இப்ப நீங்க செய்யறது கரெக்டா இல்லையாங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? அஞ்சு வருஷம் கழிச்சு மாத்தி போட என்ன செய்வீங்க? இப்ப அஞ்சு வருஷமா செய்யலாம் தப்பா போயிரும். இந்த நிலைமையெல்லாம் வேணாம், மதப்பு வந்துருங்க. அவங்க சொன்ன சட்டம் நாளைக்கு மாறும், அஞ்சு வருஷம் கழிச்சு மாறலாம் இல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த கருத்துல தான் அதை பேசணுமே தவிர அவங்களெல்லாம் இப்படி சொல்லி இருக்கிறார் வார்த்தைக்கு வார்த்தை பார்க்க கூடாது. எந்த கருத்துல நம்ம சொல்றோமோ அதுதான் பார்க்கணும். ஒவ்வொரு வார்த்தையா பார்த்தாக்கா யாரும் நகர முடியாதுங்க. அது Quran ஐ வசனத்துக்கும் மொழியாக்கம் பண்றதா இருந்தாலும் சரிதான், Hadhees க்கும் மொழியாக்கம் பண்றாங்க, சில வார்த்தைக்கு வார்த்தையா மொழியாக்கம் பண்றாங்க.
கருத்தை சொல்லிவிட்டு புகாரில் இருக்குங்கிறாங்க, கருத்து சொல்லிட்டு நல்லா Quran இருக்குங்கிறாங்க. வார்த்தைக்கு வார்த்தையா? வார்த்தைக்கு வார்த்தை சொன்னா யாரும் நகர முடியாது. அப்படி யாரும் செய்யறதும் இல்லை. எழுதும் போதும் போல பேசும்போது கூட, பேசும்போது சொல்லவே தேவையில்லை. ஒரு கருத்தை சொல்லிவிட்டு Quran இருக்கிறது அப்படின்றாங்க. அதே போல ஒரு கருத்தை சொல்லிட்டு புகார் இருக்குங்கிறாங்க. வார்த்தைக்கு வார்த்தையாவா? அப்ப ஒரு Bayan ல ஏதாவது சொல்லுவாரு, நீங்க சொன்ன வார்த்தை புகார் Hadhees இல்லைங்கன்னாக்கா கருத்து தான் வரும். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள் அதுக்கு ஆனாங்கன்னு சொன்னா கியாமத்து நாள் வரைக்கும் மாறாத சட்டம், அதெல்லாம் மதப்புவாங்க. அந்த கருத்துல தான் அது பேசப்பட்டது. முன் பின்னா பார்க்கணும். அதே போல நம்ம பல கேள்விகள் வச்சிருக்கிறோங்க. அவங்க எழுதுனதுல பிழை இருக்கிறது அப்படிங்கிறத Quran Hadhees வர நிரூபிங்கன்னு இருக்கிறோம். போனதெல்லாம் அதான் சொன்னோம். அதனால அந்த காரியத்தை இப்ப செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்னையோட முடியுது. பதில் சொல்லி விடுவோம், முடியறதுக்குள்ள பதில் சொல்லி சொன்னா கேள்வி பதில் நிகழ்ச்சி இல்லை இது. கேள்வி பதில் கேள்வி கேட்டிருக்கோம், பதில் சொன்னா முடிஞ்சு போச்சு. இது வந்து விவாதம். நீங்க பதில்னு சொல்லலாம், அது அந்த பதில் தப்புன்னு நான் சொல்லுவேன், நான் கரெக்டா வர நீங்க வாதிடணும், அதான் விவாதம். அப்ப இப்பவே நீங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சிடணும், அப்பதான் விவாதம் கரெக்டா போகும். கடைசி நேரத்துல இது பதில் இது பதில்னு சொன்னா அது விவாதம் அல்ல. அதையும் நான் நினைவூட்ட விரும்புறேன். உதாரணத்துக்கு இந்த கலாலா விஷயத்துல சொன்னீங்க, ரெண்டும் முரண்படுகிறது அப்படின்னு. நீங்க ஏன் முரண்படுகிறது? முரண்படலைங்கிற நாங்க முரண்படுன்னு சொன்னா அளவு மட்டும் வந்தா முரண்பட்டுருமா? சரி, அகவாத்தில் வர சகோதரன் தான் சகோதரன் எடுக்கணும், நீங்க பிரிக்கிறீங்க. நீங்க இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், பிரிக்க கூடாதுல. நீங்க அந்த சட்ட பிரகாரம் அது என்ன வருது? வயங்கானும் இஹ்வத்தம் ரிஜாலன் வனிசான் ஃபலிதக்கர் மிஸ்ல ஹல்தின் உன்சைன்னு வருதுல. அப்ப ஆணோ பெண்ணோ இருந்தா அவங்கள இரண்டு பெண்ணுக்கு கிடைப்பது ஒரு ஆணுக்கு கிடைக்கும் இருக்குதுல, அது தாய் வழி சகோதர சகோதரிக்கும் பொருந்துமா? சொல்லுங்க நீங்க. அந்த ஒரு சட்டம் எந்த சட்டம் இருக்குங்கிறீங்களோ அதுல எப்படி இருக்குது? பாதி ஒரு சகோதரி இருந்தாக்கா பாதி, ரெண்டு சகோதரி இருந்தாக்கா மூணுல ரெண்டு. அங்க சகோதர சகோதரிகள் இருந்துட்டா பங்கீடு செய்யணும். இரு சகோதரருக்கு கிடைப்பது ஒரு சகோதரன் கிடைக்கும் இருக்குது. பலிதக்கர் மிஸ்ல அது ஒண்ணு. இந்த சட்டம் தாய்வழி சகோதரருக்கும் உண்டாங்கிற சொல்லுங்க. இந்த வாதத்தை பார்க்கக்கூடிய ஆளுங்களும் புரிஞ்சு கொள்ளட்டும், உலக லெவல்ல மத்தவங்க எல்லாம் புரிஞ்சு கொள்ளட்டும். அப்ப ஃபராய் சட்டத்தை இவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்களோ அறியட்டும். இப்ப கேட்டீங்கல்ல, பிரிவுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது, எல்லாருக்கும் பொருந்துட்டீங்கல்ல, எல்லாருக்கும் பொருந்துன்னு சொன்னா அப்ப தாய்வழி சகோதரருக்கு அந்த சட்டம் சொல்லணும். அல்ல தாய்வழி சகோதரர்களுக்கு இது இல்லைன்னு அவங்களை நீக்கணும். ரெண்டுல ஒண்ணுதான். இப்ப பதில் சொல்லுங்க. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்ல. நீங்க முரண்படுது முரண்படுன்னு சொன்னீங்க, அதனால நான் மாத்தி விட்டு மாற்றப்பட்டுன்னு சொல்றோங்கிறீங்க. இது நேத்தே சொன்னீங்க. நாங்க கேட்ட கேள்வி என்ன? அவன் வராசத்துக்குள்ள வருவானா இல்லையா? வருவான்னு சொன்னா அவனுக்கு இந்த நிலைதானா? இரு சகோதரர் கிடப்பது ஒரு சகோதரர் சட்டமும் தாய்வழி சகோதரர் உண்டா அப்படிங்கறத நீங்க சொல்லி ஆகணும். அப்ப இப்படி கேள்வி வச்சு பதில் சொன்னீங்க, நான் கேள்வி வச்சிருக்கோமா இல்லையா? அதுலதான் ஒவ்வொன்னுலையும் நீங்க பதில்னு சொல்லணும். நான் கேள்வி வைப்போம், அப்புறம் நீங்க பதில் சொல்லணும். நீங்க கேள்வி வைக்க நாங்க பதில் சொல்லுவோம். இதுதான் விவாதம். கடைசி நேரத்தில் சொல்லி முடிச்சிருவோங்கிற விவாதம் அல்ல. அதனால நாங்க கேட்ட கேள்விக்கு இப்பவே பதில் சொல்ல ஆரம்பிங்க. அதே போல பாலுணர்வை ஏற்படுத்தும் மரம் அப்படின்னு நீங்க
நிதானம் இழக்கக்கூடாது என்கிறதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டி விட்டாரு. வணங்குதா? கொஞ்சம் அதாவது கடுமையான முறையில் குரல் உயர்த்தி கேட்டா நிதானம் இழக்கிறதா? உளறிட்டோமா? நிதானம் இழந்து தடுமாறிட்டோமா? சொல்ல வேண்டியது மாத்தி பேசிவிட்டோமா? தீமைக்கு எந்த அளவு எவ்வளவு பெரிய தீமையோ அதுக்கு தகுந்த மாதிரி கடுமை காட்டுவோம். கடுமை காட்டுவது என்னதுல வராது, நிதானம் இழக்கிறதுலாம் வராது. நிதானம் நாங்கள் தடுமாறல, உளரல, இந்த மதகுபத்தால எழுந்த மாதிரி உளறியா வச்சிருக்கிறோம். தெளிவா பாயிண்ட் நச்சுன்னு கேட்டோம், ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டா இது நிதானம் இழக்கிறதா? அப்ப இதுக்கு பேர் நிதானம் இழக்கிறதான். ஆனா அதே நேரத்தில் இப்படிலாம் பேசக்கூடியவர் இப்னு தைமியா எவ்வளவு பெரிய ஆளு, அவர் போய் அவன் வேணாம் பொது மேடையில பேசியிருக்காரு. இவர் இவர் இப்னு தைமியா மாதிரி நாம வந்து இவர் அவன் வேண்டாம் பேசிவிட்டோம். ஹனபிக்காரன் சாபிக்காரன் தௌஹீதுக்காரன் பொதுவான வார்த்தைகள் யாரையும் குறிக்காம அதுக்கு சொன்னதை சொல்றீங்களே. நீங்க இப்னு தைமியா வந்து உங்களுக்கு கருத்து மாறுபாடா இருக்கட்டும், உங்கள இருந்து ஒரு ஆயிரம் வயசுக்கு மூத்தவர் தானே அவரு, அப்படியான ஒரு ஆளை பத்தி என்ன செய்யறீங்க? அவன் இவன் பேச போடுங்க. அதை
அவர்கள் இப்னு தைமியாவை ரொம்ப உயர்வா மதிக்கிறாங்களே, அந்த இப்னு தைமியா அவன் இவன் நம்ம எழுதுனாங்க அவங்க ஜீரணிக்க முடியுமா? இப்னு அப்துல் வஹாப அவங்க பெரிய ஒரு இமாம் சீர்திருத்தவாதியை மதிக்கிறாங்களே, அந்த இப்னு அப்துல் வஹாப அவன் இவன் நம்ம சொன்னா அவங்கள ஜீரணிக்க முடியுமா? இன்றைக்கு கூட நாங்க இப்னு தைமியா வழிகேட்டில இருக்கிறார் என்றுதானே சொல்றோம். அவர் சொன்னது தப்புன்னு தான் சொல்றோம். கருத்தை விமர்சிக்கிறோமே தவிர தனிப்பட்ட நபரை ஏக வசனத்தை நாம் பேசுறோமா? இப்னு அப்துல் வஹாப் சரியான ஒரு மோசமான கொள்கைக்கு சொந்தக்காரன் என்று சொல்கிறோமே தவிர அந்த இப்னு அப்துல் வஹாப ஏக வசனத்தை நாங்கள் திட்டுறோமா? ஒரு நாகரிகம் இல்லை. அவன் இவன் என்று பலராலும் மதிக்கப்படுகிற ஒரு பெரியவரை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் கையினால் பிறருக்கு நோவில் கொடுத்திருக்காங்களா இல்லையா? இந்த வஹாபிகள் இதன் மூலம் இந்த Hadhees அடிப்படையிலே Islam ங்கிற வட்டத்தை விட்டுமே வெளியே இருந்திருக்கிறார்கள்.
இப்படி சொல்லிட்டாரா? பேசக்கூடாதுன்னு சொல்லி அவரே பேசுறாரு பாருங்க. சிரிச்சு இல்ல அதுக்கு வருது.
டமாஸ்கஸ் சிரியா நாட்டினுடைய தலைநகர், அதுல ஒரு பள்ளி. இப்னு தைமியா குத்பா பிரசங்கம் பண்றாரு, அதுல விளக்கம் கொடுக்கிறாரு. இறைவன் Quran ல சொல்லியிருக்கிறான், அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா, இறைவன் அரிசியிலே அமர்ந்தான். எப்படி அமர்ந்தான் தெரியுமா? இப்படித்தான மெம்பர் படியை உட்கார்ந்து காமிச்சாங்க இப்னு தைமியா. பாருங்க, ஒவ்வொரு படியிலும் இறங்குகிறார். இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். எப்படி தெரியுமா? இப்படித்தான் ஒவ்வொரு படியை இறங்கி காட்டினான் அந்த இப்னு தைமியா. அன்றைக்கு அன்றைக்கு உலக பெருமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். லானும் முதலும் தானும் வழிகட்டி பிறகு வழிகெடுக்கக்கூடியவன் என்று இப்னு தைமியா அன்றைக்கு பத்வா கொடுத்தார்கள். இது தஃசீர் சாமியிலே இருக்குது. அன்றைக்கு அப்படி மதத்தை சார்ந்த உலமா பெருமக்கள் எல்லாம் பத்வா கொடுத்தாங்க. ஏன்னா இல்லாததை சொல்லி மக்களுக்கு மத்தியில பரவலியத்தை நாடுறாங்கல்ல, இதே காரியத்தை இப்னு தைமியா அன்னைக்கு செஞ்சாங்க. யாரும் சொல்லான்னு சொல்றாரு. அப்புறம் மக்கள் இவரை பத்தி பேசுவாங்க. இறைவனுக்கு உருவம் நின்று விட்டான்.
இவ்வளவு ஆக்ரோஷமா அவன் இவன் சொல்லக்கூடாது சொல்லி இருக்கிறோமா? அங்க கேட்ட மாதிரி இங்கேயும் கேட்டு போட்டு கடைசியில் சொல்றாரு பாருங்களேன். டோட்டலி இப்படித்தான், எதுலையும் நிலை கிடையாது. என்ன வேண்டாலும் அவர் சொல்லியிருப்பாரு, ஆதாரம் கிடைக்கும். என்ன வேண்டாலும் அல்ல இல்லைன்னு சொன்னதை தேடி பார்த்தா கூட கிடைச்சிரும். அந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்கு இருக்கு, அதுக்கு இருக்கு, சரி அதுக்கும் இருக்குது, போடுவோம் போடுவோம் அப்புறமேலு. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால இப்ப கேட்டதுக்கு பதில் இல்லை. இப்ப இந்த கலாலா கலாலாங்கிறாரு. இந்த திருமதிக்கு வருவோம். திருமதியில ஒரு Hadhees ஐ கேட்டோம்னா நாங்க விளக்கம் சொல்வதற்கு நீங்க பதில் சொல்லணுங்கிறார். நான் விளக்கமா கேட்டேன். அந்த Hadhees க்கு என்ன விளக்கம்னு உங்க தப்சீரா நான் கேட்டேன். Hadhees ஐ தான் கேட்கிறேன். ஒரு ஆதாரத்தை கேட்கும் பொழுது பதில் சொன்னா தான் தருவேன். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இது நிபந்தனையா? கேட்டால் கொடுக்க வேண்டும் ஒப்பந்தத்தில் இருக்கிறது. Hadhees ன்னு சொல்லிட்டீங்க, Hadhees ஐ தான் உங்கள்கிட்ட கேட்டேன். அதுக்கு என்ன விளக்கம்னு கூட நான் கேட்கல. இதுக்கு என்னத்துக்கு அதை சொன்னா தான் தருவேங்கிறது, அதனால விஷயம் இல்ல. அதே நேரத்தில் மிருகத்தோடு சேர்ந்தா உங்க சட்டம் என்னங்கிறாரு. தலைப்புக்கு சம்பந்தமே கிடையாது. உங்க நீங்க இப்படி எழுதியிருக்கிறீங்கன்னு என்னை பத்தி கேட்கணுமே தவிர, அவங்க தலைப்பு பிரகாரம் உங்க உங்க தர்ஜுமாவில மிருகத்தை பத்தி இப்படி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கணுமே தவிர, இதுக்கு என்ன சட்டம் அதுக்கு என்ன சட்டம்னு அவரே சொன்னாரு. என்ன கேள்வி பதில் நிகழ்ச்சியாண்டாரு, அதான் பண்ணிட்டு இருக்காரு. மிருகத்தோட சேர்ந்தா உங்க சட்டம் என்னன்னு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு வர்றாரு அவரு. அதுக்கு நான் நான் அதை சொன்னேனா? என்னுடைய பேச்சுல அது இருக்குதா? என்னுடைய கிதாபுகள்ல நான் வந்து புஸ்தகங்கள்ல வந்து மிருகத்தோட சேர்ந்தவனுக்கு இந்த சட்டம் எழுதி வச்சிருக்கிறேன்னா, நான் எழுதுனதை தான் நீங்க கேட்கணும். இந்த சபையில் நான் சொன்னதை தான் கேட்கணும். நீங்க என்ன செய்றீங்க? மிருகத்தோட சேர்ந்தவன் என்ன சட்டம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தடுமா அதெல்லாம் தடுமாற்றம் சொல்ற தேவையே இல்லை. மிருகத்தோட சேர்ந்தாலும் சரி, பணத்தோட சேர்ந்தாலும் சரி, விபச்சாரத்துக்குரிய சட்டம் தான் அதுக்கு. விபச்சாரம் அது அது விபச்சாரமா இல்லையான்னு வேணா தனி தலைப்புல பேசிக்கிருவோம். என்ன பதில் சொல்ல பயங்கரமான கேள்வி நினைக்கிறீங்க? அது விபச்சாரத்தை விட கேடு கட்டது. சிறுமியை சீரழிக்கிறதுல இருந்து ஊமையை சீரழிக்கிறது, மென்டலை சீரழிக்கிறதுலாம் விபச்சாரம் இல்லை நீங்க சொல்லி வச்சிருக்கிறீங்க. நாங்க விபச்சாரம் தான் இருக்கிறோம், அதை விட கேடு கட்டது. ஒரு பொண்டாட்டிய ஒரு மனைவி ஒரு பெண்ணோட ஹலாலான பெண்ணோட சேர்ற மாதிரி பணத்தோட சேர்றது வந்து ஒரு சாதாரண விஷயமா சொல்லி காட்டுகிறார்கள். அதனால இது பெரிய மேட்ரு கிடையாது. இதுக்கு நாங்க பதில் சொல்ல தேவையும் கிடையாது. எங்களுக்கு தேவை என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் எப்போ இவ்வளவு கடுமையா கேட்கிறோம்? நேத்து சாயந்தரம் இந்த Hadhees ஐ சொல்லி ஒரு தடவை கேட்டு, ரெண்டு தடவை கேட்டு, மூணு தடவை கேட்டு, நாலு தடவை கேட்டு, எட்டு தடவை கேட்ட பிறகு தரலன்னு சொன்னா அப்ப கடுமையா தான் கேட்க, மக்களுக்கு புரிய வைப்பதற்காக வேண்டி கடும் வார்த்தைகளால் தான் கேட்போம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு. அடுத்து இது ஆச்சா, இதுக்கு பதில காணாம். ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆட்டுக்கும் பிறந்த மனுஷன் கத்திபாயி குர்பானி கொடுக்கிற மேட்டர் என்ன செய்ய காணா, அதுக்கு பதிலே இது வரைக்கும் சொல்ல கிடையாது. அப்ப இதையும் நீங்க பாத்துக்கிறீங்க. அப்ப இந்த கலால விஷயத்துக்கு அடுத்து வர்றேன். கலால தானே சொன்னேன். இந்த கலால மேட்டருக்கு வந்து பதில் சொல்லிட்டோம்னு சொல்லி ஏதாவது கேள்வி கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், தாய் வழி சகோதரிங்கிறது இங்க எதுக்கு வருது? என்னுடைய தமிழாக்களை தாய் வழி சகோதரி பத்தி எழுதியிருக்கனா? தாய் வழி சகோதரிக்கு என்ன பங்கு என்பதை பற்றிய கேள்வி என் தமிழாக்கத்தில் ஏன் வருதுன்னா, ஒரு விஷயத்தை நான் வந்து ஒன்னு சொல்லாம இருந்தா அது கேள்வி கேட்பீங்களா? தர்ஜுமாவுல என்ன சொல்லி இருக்கிறோம்னா தவறுன்னு சொல்லுங்க. தாய் வழி சகோதரிங்கிற கேள்வி நீங்க கேட்டீங்களே, அந்த தாய் வழி சகோதரியத்தான் இது குறிக்குதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு ஆதாரம்ல நான் கேட்டேன். ஆதாரம் தந்துட்டு கேளுங்க. இது தாய் வழி சகோதரியை குறிக்குது, நீங்க அதை மாத்தி எழுதிக்கிறேன்னு கேட்கணும். அதுல வெறுமனே சகோதரின்னு இருக்கக்கூடிய நேரத்துல நீங்களா தாய் வழி சகோதரின்னு எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கிட்டு நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்? தர்ஜுமா தானே தலைப்பு, தர்ஜுமாவுல கேட்டுங்க, எங்களுடைய நூல்கள்ல காட்டுங்க, எங்க எங்களை சேர்ந்தவருடைய நூல்ல இருந்து கேளுங்க. இதுல தாய் வழி சகோதரி எங்க இருந்து வருது, அதை பத்தி ஏன் நீங்க கேக்குறீங்க? அந்த அந்த வசனத்திலேயாவது தாய் வழி சகோதரி இருந்தா என்கிட்ட கேட்கலாம். வசனத்துல தாய் வழி சகோதரி இருக்குதா? எங்க நூல்கள் அதை பத்தி குறிப்பிட்டிருக்கிறோமா? இது கேள்வி கிடையாது. நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும். தாய் வழி சகோதரின்னு சொன்னதுக்காக வேண்டி பதில் சொல்லணும். இதுக்கு தெளிவுபடுத்தி முடித்து விட்டோம். அடுத்து என்ன, இது பெண்டிங்கா இருக்க பதில் சொல்லல, அதான் டிகிரிக்கும் பதில் சொல்ல கிடையாது. இந்த ஹத்தீப குர்பானி கொடுக்கறதுக்கு என்ன செய்யல, பதில் சொன்னது கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா திருட்டை சொல்லி கொடுக்குறாங்க. திருட்டு திருட்டை கத்து கொடுக்கறது. இந்த பிக் பாய் இந்த மாதிரி உங்க மாதிரி ஆளுக்கு ஆட்சியில இருந்த சட்டம் போட்டாங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். பயங்கரமான எப்படி சொல்றாங்க, ஒருத்தன் வந்து ஒரு சோத்துல அடுத்த அடுத்த வீட்டு செவத்துல ஓட்டையை போட்டு உள்ளக்க போயிட்டான். இன்னொருத்தன் என்ன செய்யறான், வெளியே ஓட்டையை போட்டானா வெளியே இருந்து இன்னொருத்தன் அந்த பொருளை எல்லாம் என்ன செய்யறான், எடுக்கிறான். எடுத்தான்னு சொன்னா அவங்க வந்து திருடன் ஆக மாட்டாங்க. ரெண்டு பேருமே என்ன கிடையாது. கப சும்மா நாவலகு ஆகருமின் ஹாரிஜின். ஒருத்தன் வந்து ஓட்டையை போடுறான், ஒருத்தன் இன்னொருத்தன் போய் என்ன செய்யறான், வெளியில இருந்தே கையை விட்டு அந்த ஓட்டை வழியா ஒரு பொருளை எடுத்துக்கொண்டானே ஆனால் அவன் என்ன செய்யல, திருடன் ஆக மாட்டான், அவனுடைய கையை வெட்டக்கூடாது. அல்லது அவ அதுகளை எதகு ஃபீ பைத்தின், அல்லது கையை வீட்டுக்குள்ள நுழைச்சி வாகத பொருளை திருடிட்டான், அவனையும் தண்டிக்க கூடாது. ஜன்னல் வழியா கதவு வழியா திருடிட்டு போயிட்டான்னு வைங்க, அவனையெல்லாம் தண்டிக்க கூடாது. இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, ஒரு திருட்டை திருட்டு என்பது அது இன்னும் ஒன்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிட்டாங்க. ஒருத்தன் ஓட்டை போட்டு உள்ள போயிட்டான். உள்ள இருந்து என்ன செய்யறான், அந்த பொருளை எடுத்துட்டு அந்த செவத்து மேல வைக்கிறான், ஓட்டை போட்டு மேல. வெளியே இருந்து ஒருத்தன் எடுத்துக்கொண்டான். அது என்ன இல்ல, ரெண்டு பேரும் திருடன் இல்ல. ஏன் திருடன் இல்ல? இவன் போனால் அவன் எதையும் எடுத்துட்டு வரல, இல்ல வேற ஆளா தானே வெளியே வந்தான். வெளியே இருந்தவன் உள்ளக்க போய் ஒண்ணு எடுக்கல இல்ல. தத்துவம் திருட்டு இல்லைங்கிற தத்துவம். இப்படி வந்து இவருடைய வீட்டுல யாராவது செஞ்சுட்டு போனா போலீஸுக்கு போகாம இருப்பாரா? ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, போலீஸுக்கு போகாம இருப்பாரா? திருட்டு இல்லைங்க, நாங்க நாங்க மதுகப்பு சட்ட பிரகாரம் இது திருட்டுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாரா? கம்ப்ளைண்ட் பண்ணுவாரா? அப்ப என்ன இதெல்லாம் சட்டமான இதான் இதான் ரிசர்ச்சா? இதுக்கு பேர் தான் ஆராய்ச்சியா? அப்ப என்ன வளர்க்கிறோம்? எதை பேசினாலும் கிறுக்குத்தனமா இருக்குது. இந்த கிதாபுகளை மதுஹப் கிதாபுகளை எடுத்து பாத்தீங்கன்னா Quran உக்கு விளக்க உரையாக அமைந்த விளக்க உரைன்னு ஒத்தருமே சொன்னது இல்லையா? தப்சீர்னு ஒத்தரும் சொல்றது இல்லை. நீங்க ஏன் சொன்னீங்க? என்ன சொல்றாரு, யாராச்சும் மதுஹப் கிதாபு தப்சீர்னு சொல்லுவாங்களாங்க அப்படிங்கிறாரு. சொல்ல மாட்டாங்க தான், நீங்க சொல்லிவிட்டீங்களே, போட்டு காட்டுற நேத்து மதுஹப் கிதாபுகள்லாம் இமாம்களுடைய Quran.